ஓம் மகா நிதம்பையே நமக. ஓம் மகாவாராகியே நமக. அன்பிற்கினிய பக்த கொடிகளே, நாளை புதன்கிழமை 15/5/2024 வைகாசி மாதம் 2ஆம் நாள் வளர்பிறை அஷ்டமி பூஜை நாளை மாலை வாராகி அன்னைக்கு மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் அந்த பூஜையிலே கலந்து கொண்டு காளி அன்னையின் அருளையும் வாராகி அருளையும் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாலை நடைபெறுகின்ற அபிஷேகத்திலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அபிஷேகத்திற்கு தேவையான பால், மஞ்சள், சிகப்பு குங்குமம், பூ கொண்டு வந்து கொடுக்கலாம். உபயம் செய்ய விருப்பமுள்ளவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். அவசியம் வாங்க, வாராகி அன்னையை வணங்கி அவருடைய அருளை பெறுங்கள் என்று அன்புடன் வாழ்த்துகிறேன். நாளை சந்திராஷ்டமம், கேட்டையும் மூல நட்சத்திரமும், இந்த கேட்டை நட்சத்திரமும் மூலம் குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரர்கள் நாளை வளர்பிறை பஞ்சமியிலே அன்னையை வணங்கி விளக்கேற்ற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.